முட்டை ஒன்றை பொறிக்கட்டா ஒண்டா அவிக்கட்டா.
அப்பா அப்படியே மிரக்கிறதா?
நான் கேட்டேன் நான் கேட்டேன் ஹோட்டலா இது இல்லையே.
அதுதான்.
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இது பெசன் ரொட்டியில் வர அந்த அளவுக்கு பசி. இப்போ சாப்பாடு விஷயத்துல அண்ணியும் சரி நானும் சரி கிட்டத்தட்ட ஒரே மாதிரி சொல்லலாம்.
அதுதான்.
யாரையும் வந்து எதிர்பார்த்து கொண்டீங்க மாட்டோம்.
எதிர்
என்னது சமையல் நான் தான் செஞ்சது உங்களுக்கு. அங்க நீங்க சொல்ல சொல்ல நாங்க சமையல் செஞ்சது. பிக் பாஸ்ல போட்ட ஒன் சைட் புல்சே புல்சே
புல்சேட்டா ஆம்லேட்டா?
செல்லக்குட்டி செல்லக்குட்டி. இப்ப எதிர்பாராமல் வந்து விருந்தாளிகள் என்ன இன்னைக்கு வந்து யாரு சார்வனியாக்களும் சரி அக்காக்களும் சரி வந்து எதிர் ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S vlog. இன்றைக்கு எங்களுடைய சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வீடியோ என்ன கொஞ்சம் ஓவர் வேலையாக போயிட்டு என்ன வேலைன்னு சொல்லிக்கோங்கன்னா, அம்மா இல்லாததால் கொஞ்சம் எல்லாமே இறுகி போய் கொஞ்சம் உடுப்பு கொஞ்சம் சேர்ந்துட்டு அப்போ நானும் சுபேசனமா எல்லாம் துவச்சி காய போட்டால் இன்றைக்கு எங்களோட சோதனை வந்து மழை வந்துட்டு. மழை வந்தால் அப்படியே எங்களோட பழைய அந்த நாங்கள் போட்டிருக்க புது கொட்டில உடுப்பு கொடியெல்லாம் கட்டிட்டு இருந்தாங்க. அப்புறம் அண்ணியாக்கள் வந்து எல்லாம் இன்றைக்கு வந்து நாங்கள் சமைச்சினாங்க. என்ன சமையல்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் குத்தரிசி சோறு, இறைச்சி கறி, மற்ற வந்து ஜப்பான் மீன் குழம்பு, காட்டுவோமே உண்டுண்டா என்ன ஓகேவா ஆ போடை காட்டுவோமா, ஜப்பான் மீன் குழம்பு, பெசன் ரொட்டியில் வர பருப்பு கறி எல்லாமே காய்ச்சிருக்கேன்.
ம் போடக்க காட்டுவோம். ம்
என்ன ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு என்ன காகம் கரைஞ்சதா இன்றைக்கு ஆக்கள் வர போறேன்னு சொல்லி இல்லையே.
அவங்க ஓட் போட வந்தவங்க இங்கே வரையில அவங்க.
ஆஹ் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா ஓட் போட வந்தா ஓட் போட்டுட்டு இல்ல போகணும். என்ன சுயசன் நீங்க கேட்குறீங்க, இங்கேயும் வாரத்துக்கு தான் வந்து. அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு அஸ்மில ரெண்டு பெரிய பாக்களுமே வந்திருக்கிறாங்க. யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா சுபாஷ் அண்ணா வந்திருக்கிறாங்க. மற்ற வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அத்த பிரசாந்த், அதாவது எங்க அக்கா அக்காக்களோட குடும்பம், சுவேசண்ட அண்ணாக்களோட குடும்பம் வந்திருக்கிறாங்க. இப்ப சமைச்சிட்டோம். அப்ப அவங்கள வெளியவே எடுத்து கேட்டாங்க, வாரன்றது வாரீங்களான்னு சொல்ல இல்ல வரையிலேன்னு சொன்னவேல். இப்ப வந்து முருகண்டியில வந்தோடனே நாங்க வாரமங்களுக்கும் சேர்த்து சமைங்கன்னு சொன்னேன். அப்ப நான் சொன்னேன் இல்ல சமைக்கல, நீங்க முதலே சொல்லியிருக்கலாம் தானே. அப்ப எங்களோட அத்தான் சொல்றேன், சமைக்காட்டி தெரியுமா உங்களோட சாப்பாடு நீங்களும் வைங்க அப்படின்னு போன் கட் பண்ணிட்டு திருப்பி சரின்னு சொல்லி அவருக்கு என்ன திருப்பி போன் எடுத்து எனக்கு ஒரு முட்டை பொறி பொறிக்கணும், ஒரு முட்டை அவிக்கணும், அதை இதை செய்யணும், இதை ஹோட்டல் இல்லை இங்க நீங்க ஒன்றும் சொல்லியதுக்கண்ட இல்ல இப்படியெல்லாம் காய்ச்சா நாங்க வந்து சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சும்மா தான் நான் பெம்பல் அடிச்சது. பாத்தீங்கன்னா அவங்க வரேன்னு தெரியும் தானே, நான் இப்படின்றதுக்கு மழை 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 எல்லா வேலையும் செஞ்சிருவோம். எல்லாம் வச்சாச்சு. இப்போ அடுத்த நாங்கள் அரிசி போட்டிருக்கிறோம். அவங்க வந்து சாப்பாடை கொடுப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் சார் ஒன்னியாக்கள் சாப்பாடை கொடுப்போம். அவங்க வந்து ஓட் போட போயிருக்கிறாங்க அக்காக்கள், இப்போ அண்ணியாக்கள் வந்து அவங்களுக்கு நாங்கள் சாப்பாடை போட்டு கொடுப்போம். வாங்க சேசன்.
நான் பசியோட தான் வந்திருக்கோம்.
பசியோட தான் வந்திருக்கிறீங்களா?
ஆமா.
கொடுக்க.
ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் குத்தரிசி சோறு. சுவேசன் சுவேசனுக்கே தெரியாது என்ன சாப்பாடுன்னு சொல்லி.
ஓ
வாங்க அண்ணி, வாங்க.
ஆ சுவேசனுக்கு என்ன சாப்பிட்றேன்னா சர்ப்ரைஸோ?
என்ன சாப்பாடுன்னு சொல்லியோ? ஓ இப்படியோ.
ஆ கடன் சர்ப்ரைஸா?
ஓகே, நான் சமைச்ச சாப்பாடே தெரியாதுன்னு சொல்றேன்.
ஆ பெரிய ஒரு சோத்து பானை இருக்கு, அப்புறம் அங்கால ஒரு அவியல் நடக்குது.
என்ன இப்ப நான் அது என்னன்னா இப்ப எங்கட அக்காக்கள் வாரதான் விடிய போன் பண்ணி கேட்டாங்க வாரீங்களான்னு சொல்லி வரையில அனுப்பினேன்.
இது என்ன? ஆ ம் ம் திடீரான பாத்துற உங்களோட சமையல் ஆ ம்
இப்ப முருகண்டில வந்துட்டு நாங்க ஓ வாரம் சமைங்க. அதுவும் இல்ல கதையை கேளுங்க, சமைங்கன்னு சொல்றது இல்லாம என்ன நான் சொன்னேன் நீங்க வாரதே லேட், சும்மா சொன்னேன் வாரதே லேட், நான் சமைக்கல அது அப்படி இப்படின்னு சொல்லி அவாக்கு மிரக்கறியா.
ம் ஆ மரக்கறி.
அப்புறம் மிரக்கறியா வியாழக்கிழமை மிரக்கறி.
ஆ ம் ம்
அப்ப நான் சொன்னேன் அப்படி எல்லாம் செய்யலன்னா அப்ப எல்லாம் கேட்டு அத்தான் சொன்னேன் செய்யாட்டி பரவாயில்ல வைங்க உங்களோட சாப்பாடு நீங்களும் அப்படின்னு வச்சுட்டு திருப்பி எடுத்து இல்லை நாங்கள் சமைக்கிறோம்னு சொல்ல தனக்கு முட்டை ஒன்றை பொறிக்கட்டா ஒண்டா அவிக்கட்டா.
மரக்கண்ணா அப்பா அப்படியே மிரக்கிறதா?
நான் கேட்டேன் நான் கேட்டேன் ஹோட்டலா இது இல்லையே அப்படியே அதை செஞ்சு வச்சிருக்காடி தானே நான் முட்டை வந்து போய் கடையில சாப்பிட்டு வரைய
ம் ம் அதுதான் நல்ல மனுஷன்,
வந்துட்டு வந்துட்டேன். சரியா?
பிரச்சனை இல்லை. ஆ
அதுக்காக என்ன செய்யணும் இப்போ திருப்பி தெரியும் தானே நான் டக்குன்னு சமைச்சிட்டேன். அதனால வந்து இங்கே அரிசி போட்டிருக்கோம்.
சமைச்சிடுவிய.
இப்போ வந்து நாங்கள் சமைச்ச சாப்பாடு ஓ சிவப்பு பச்சை அரிசி இஞ்சால போட்டிருக்கோம்.
சிவப்பாச்சி அரிசி போட்டிருக்கிறோம்.
இது வந்து குத்து அரிசி.
ஆ
இப்போ எங்கால கறி வச்சிருக்கேன்.
அப்போ கடன் சமையல் ஓட்டெல்லாம் போட்டு வந்தாச்சோ?
ஓ கடன் சமையல் ஓட் போட போயில நாங்கள் என்ன இனித்தானே நாலு மணி மட்டும் இருக்கும் தானே அப்ப போட போறோம்.
அப்போ அட ஆ நாலு மணி மட்டும் இருக்குந்தானே.
நீங்க என்ன மாதிரி உங்களோட வேலையெல்லாம் முடிச்சு வந்தாச்சோ?
ஓ வேலையெல்லாம் முடிச்சு வந்தாச்சு. சரியான பசி.
சரியான பசி இல்லை உண்மையா தான் எனக்கும் சரியான பசி.
ஓ
காலமா சாப்பிடவே இல்லை.
ஆ ஓ நானும் காலமா சாப்பிடல.
நீ சாப்பிடுங்க தானே?
உண்மை கதை சரி, உண்மையா சாப்பிடல.
ஓ ஆனா இது அதிசயமா இருக்குது.
அது அதிசயம்தான்.
நான்
ஒரு
என்னடா
சொன்னேன்ல, நான் சொன்னேன்ல இறைச்சிக்கறி மீன் பொரியல்.
எள்ளுப்பாவும் மற்ற மரவள்ளி ஓ அவ எல்லாம் சொல்லிட்டா வீடியோல, எங்கண்ட வீடியோல எல்லாம் சொல்லிட்டா.
என்ன சொன்னீங்க?
அவ அந்த ஃப்ரெண்டை சந்திச்சு ஐஸ்கிரீம் எல்லாம் வேண்டி கொடுத்துட்டு தான் வந்தவா.
ஆஸ்மி சு அடடடடா.
ஓ
ஆனா நீங்க இப்படி சாப்பிட வந்துட பெரிய ஒரு அதிசயமா இருக்கு.
எப்ப அதான் பெரிய அதிசயம் தான். அப்படியே என்ன நேரம் போயிட்டுது.
நானும் ஆசியாண்டா.
ஆ அப்படியே வந்தாச்சு
எள்ளுப்பாவும் மற்ற வேறு என்ன மரவள்ளி பொரியல் அதில் சாப்பிட்டுனாலே மற்ற பாலும் குடிச்சு அப்போ அது கொஞ்சம் காணும் மாதிரி இருந்துச்சு.
சாப்பிடு. அடடடா. ஓ அப்ப அதான் நானும் இப்படியே சாப்பிடல, சரியான பசி தானே, எனக்கும் பசி வந்துட்டு.
ஆ
அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அப்ப இறைச்சி கறி, மீன் குழம்பு,
மீன் குழம்பு நாங்கள் பக்கத்தில்
பருப்பு கறி. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இது பெசன் ரொட்டியில் வர.
ம்
ஓகே ஓகே இதான் இன்றைக்கு சாப்பாடு. கொடை கொடுப்ப மண்ணிக்கு சாப்பிடட்டும். வெளியில் செம்ம மழை பெய்யுது, எதிர்பாராத அளவுக்கு மழை பெய்யுது. இங்கே நானும் சாப்பிட்டு கொண்டு இருந்தேன். சாப்பிட்டு சாப்பிட்டு தான் வேலை நடக்குது, தெரியும் தானே எந்த வேலையே. இங்காலையும் வேலை நடக்கும், அங்காலையும் வேலை நடக்குது, தெரியும் தானே. சிங்கப்பெண்ணண்டா இந்த சிங்கப்பெண்ணு பார்த்தா நிறைய நாள் கதைச்சி.
ம்
சரி ஓகே, இப்போ நாங்கள் சாப்பிடுவோம்.
ஓகேங்க.
சரி சார், அன்னைக்கும் கொடுத்துட்டு நான் சாப்பிட போகிறேன்.
சோறு சமைச்சிட்டு திரும்ப வெறக்களை நான் பசியில பொறுமையில சாப்பிட்டேன்.
ஆ சரி.
ஆ
ம்
ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடணும்னு ஆசை. ஆனால் பொறுமை இல்லை எனக்கு. ஏன் சொல்லும், காலையிலேயும் சாப்பிடல.
சாப்பிடுறேன்னு சொன்னீங்க.
அது வரும் முன்ன கறியிற வாசனை வந்து எல்லாம் தூக்கு செம பசி. பாருங்க இவ்வளோ சாப்பிடணுண்டு.
அதுதான்.
எனக்கு சார்வை மாடு சேர்ந்து
இந்தியாவில் ஒரு ஆள் எங்க என்ன சொல்றான் என்ன
எனக்கு சார்வை மாடு சேர்ந்து சாப்பிடலாம் விருப்பம்.
அப்போ எல்லாம் முன்ன தான் சாப்பிட்றான்.
ஆ ஆ ஆ அப்படி மற்றது சரியான பசி. இப்ப ஆளுக்காள் பார்க்கலாம இருக்கு. இந்த பசி பார்க்கல, அது வெயிட் பண்ணி பார்க்கல, அளவுக்கு பசி.
பார்க்க இல்லாமல் இருக்கு. வெயிட் பண்ணி சா சாப்பாடுல மாலையால் வெயிட் பண்ணலாம்.
பாத்தீங்கன்னு சொன்னா அந்த அளவுக்கு பசி. இப்ப இப்ப சாப்பாடு விஷயத்துல அண்ணியும் சரி நானும் சரி கிட்டத்தட்ட ஒரே மாதிரி சொல்லலாம்.
அதுதான் எதிர்பார்த்து கொண்டு நிற்கல.
யாரையும் வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்க மாட்டோம். எங்களுக்கு பசி என்ன மலமலன்னு சாப்பிட்டு தான் அடுத்த வேலை.
அதுதான்
நான் இப்ப என்ன அடுத்தது அரிசி போடக்க அப்படியே சோறை போட்டுட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு
அதான் பார்த்தேன், என்னடா பால் முண்டை அரை அரைவாசி சாப்பாட்டோட வருதுண்டு.
பசி தாங்கலாம்.
அட உங்க அக்கா வந்துட்டு.
அடுத்த ஆட்கள் வந்துட்டு வாங்க பாருங்க,
ம் ம்
வந்துட்டாங்களா?
வந்துட்டாரே கபாலி வந்துட்டாரே.
வேலும் வந்துட்டுனா. ஓகே, சாப்பாடு எப்படி இருக்கு?
சூப்பர். சொல்ல வேணும் இன்னொன்று சூப்பராக இருக்கு. அதான் நான் இப்போ எவ்வளோதான் உண்மையாக என்ன சொல்கிறேன், பெண்களுக்கு வந்து இவ்வளோ மாடலாக இருக்கலாம் என்ன இருந்தாண்டு, ஆனால் சமையல் கலைன்றதை நான் கண்டிப்பாக முக்கியமாக தேவை.
அம்மா நான் வைக்கிறேன்.
அது வந்து இப்போ இப்போ உங்களோட அம்மாவும் இல்லை, ஏன்னா இப்போ யதார்த்தமாக நீங்கள் சமைச்சு கொண்டு கேட்க நாங்கள் வந்தது எங்களுக்குரிய சாப்பாடு.
அம்மா இல்லை, அதான்
அப்புறம் அக்கா வந்து சடன்லி கோல் எடுத்தோடனே உடனே சமையல் வந்து. அப்போ உண்மைக்குமே இதுதான் முக்கியமாக. நான்
முக்கியமாக தான் உண்மை. சாப்பாடுன்றது சும்மா வேலையும் விரட்டி விட்டா
சாப்பாடும் ஏற்ற வேலையில பட்டுன்னு சமைச்சு கொடுக்குறது அந்த திறமை இல்லாட்டி இருக்கும்.
சமைச்சு கொடுக்கணும். இருக்கு, அது இருக்கணும். இப்ப நாங்க எப்படித்தான் இதா இருந்தாலும் சமையல்ல அது கட்டாயம்.
அதுதான் சமையல்ல வல்லவராக இருக்கணும், திருந்தாமல் பண்பு இருக்கணும்.
என்னன்னு சொன்னா சாப்பாடு
ம்
ம் ஆட்கள் வரணும். அப்புறம் அவையில கூப்பிடுவோம். அப்புறம் விருந்தோம்பல் இல்லைன்னு சொன்னோம் அவையில. ஓகே, நாங்க சாப்பிடுவோம். என்னது சமையல் நான் தான் செஞ்சது உங்களுக்கு.
அஸ்மிக்கு வேண்டாங்க.
அங்க நீங்க சொல்ல சொல்ல நாங்க சமையல் செஞ்சது.
அதான் வந்தோடனே ஐயாயிரம் காசை வாங்கிட்டேன் சுயத்தை சாப்பாடு காசை
வேண்டிட்டு உங்களை சேத்த வேண்டிட்டு ஐயா
ஏ
இப்போ அதான் ஐயாயிரம் ரூபாய்க்கு ஏற்ற மாதிரி சாப்பிட்டு போடு.
சாப்பாடு காசு சாப்பாடு காசு வேண்டிட்டு
ஐயா வாங்க. ஆ சமைச்ச சாப்பாடு ஈஸியாக கொண்டு வரலாம், வந்து கொடு. அவர் ஹோட்டல் ஆர்டர் சொன்ன மாதிரி முட்டை பொரியல் அவியல்.
அதான் அது எங்க முட்டை பொரியலை காணையில.
முட்டை மாதிரி ரெண்டு முட்டை தான் இருந்தா ரெண்டு முட்டையா அவிச்சு விட்டா இப்ப கொண்டு வந்து பொரிச்சு தருவாங்க.
முட்டையே இல்லை, அப்புறம் முட்டை பொரியல் கேட்குறீங்க.
நீங்க சாப்பிடுறது
சரி, அதான் நாங்கள் இப்போ பொரிச்சுட்டு வர சொல்லு, சாப்பிட்டு பொரிக்கணும். ஓனர் ஓட போ போ பொரிக்கணும்.
அங்கே கிளிநொச்சியில் நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்கு சாலியக்கா. நீங்கள் நீங்களே வேற எப்படி வேற மாதிரி நினைச்சிட்டீங்க? ரெஸ்டாரண்ட்ல வேலை செய்கிறேன்னு நினைச்சிங்க போல.
ஒரு கோட்டை இருக்குது, அதுல கேக் வெட்டுவோம்.
என்ன சாப்பாடு டேஸ்ட் சொல்லணும்.
தெரியுமா? மேல் மாடிலாம் இருக்குது, எல்லா மேல் மாடியும்.
ஆ
சாப்பாடு டேஸ்ட் இல்லை இல்லை சோறுல மண் கடிபடுது, இங்கே கடிபடுச்சு.
இந்த
உண்மைதான், உண்மையாக தான் சொல்கிறேன், எனக்கா உண்மையாக தான் சொல்கிறேன்.
அநியாய வசனம்
நியாய வசனம் இல்ல. நான் எப்ப சமைச்சு கொடுத்தாலும் அது நல்லாவே இருந்தாலும் நல்லா இல்ல.
அது நல்லா இருக்கா?
அப்படி சொல்லிக்கன்னா நீங்க கோபியை பறிச்சிடும்.
ஆனா நீங்க உண்மையா சொல்லணும். நான் சும்மா எப்படிதான் நல்லா சமைச்சு கொடுத்தாலும் அதுல குறை சொல்றதுல அவருக்கு ஒரு சந்தோஷம்.
நல்லா இருக்கா? அண்ணே எனக்கு வசதியாக போதண்ணா.
<laughs>
அதான் நான் சொல்ல நினைக்கிறேன். என்ன
ம்
சரி சரி, நல்லா
ஏதோ நல்லா இருக்குன்னு சொல்லி வேற வேற.
சாப்பிடுங்க ஐயா. அதான்.
அஸ்மி அஸ்மி காட்டுங்க இருக்கேன். உங்களோட பெரியப்பா வாங்கி கொண்டு வந்திருக்காரு, லோக்கல் கிண்டர் ஜோய் வாங்கி கொண்டு வந்திருக்காரு. நீங்களும் வாங்கி சாப்பிடுறீங்க.
அது நல்லா இருக்கு இந்த கெண்டு.
நல்லா இருக்கா? நீங்க சாப்பிடுறதே விட பெரியப்பா பயத்துல நல்லா இருக்குன்னு சொல்லு.
இல்ல சத்தியமா.
ஐயா ஐயா ஐயா, ஆட்டு செல்லம் ஆட்டு செல்லம், நீ முட்டை பறிப்ப முட்டை காட்டுடா, முட்டைய காட்டுடா.
அம்மா அது செல்லம் சரி. நான் கொஞ்சம் சாப்பாடு போட்டேன்.
அவாதான் அவா அவாதான் அவா முட்டை எங்க முட்டை பொரிப்போமா?
எனக்கு நான் தான் போடணும் போடணும்.
பாதி வந்து இப்போ முட்டை பொரிக்க போகிறோம். ஆக்களுக்கு முட்டை பொரிச்சு கொடுப்போம். நான் சும்மா தான் கேட்டாங்களா நினைச்சேன், உண்மையாக முட்டை கேட்குறாங்க. சாரி காய் காரி சூடாக்கணும்.
உண்மையாதான். என்ன கறி?
நான்
நீங்க பிக்கிறீங்களா?
என்ன கறி?
நீங்க பிக்கிறீங்களா? நீங்க பிக்க போறீங்க? என்ன பிக்க போறீங்க நீங்க? நீங்க ஆட்டு செல்லம் அப்பு சித்திரையா சாலக்கா அப்பா சித்திர ஆட்டு செல்லம் ஆட்டு செல்லம் ஆட்டு செல்லம் ஆட்டு செல்லம் சித்திர
இல்ல அம்மாட ஆடு செல்ல வித்து ஆடு செல்லம். நீங்க சொல்லுங்க, ஆடு செல்லம் சொல்லுங்க.
சித்திர இந்தா ஒரு வாய் ஒரு வாய் ஒரு வாய் கொண்டு போங்க. சரியா பொரிப்போமா? ஆ போடுங்க.
என்ன குழம்பு சதி?
அவருக்கு இப்போ இதான் ஒன் சைட் ஒன் சைட் போடுவோம். பிக் பாஸ்ல போட்ட ஒன் சைட் புல்சே புல்சே ஒன் சைடா இல்லாட்டி டூ சைடா? அவருக்கு எப்படி பொரிச்சு கொடுத்தாலும் சாப்பிடுவேன்.
நீங்க எப்படி சாப்பிட மாட்டேன்?
என்ன அவருக்கு என்ன வேணுமா?
எதா இருந்தாலும் முட்டை பொரியலை கொடுக்கட்டா? இதை கொடுக்கட்டா?
ஓ அது மற்ற நான் குடிதான் அவருக்கு புல்சே கொடுப்போம். புல்சே அது வருது இல்லையா சியா? நான் புல்சே போடுவோம் மாட்டேன். ஆ
முட்டை பீது.
முட்டை பீக்குதுண்ணா என்ன?
ம்
ஓகே கொஞ்சம் கொடுப்போம்.
என்னய்யா?
அடுப்புல போட்ட ஆம்லேட்.
கூடல பார்த்தனா இல்ல.
இல்லையா?
ஏ ஏ
என்ன வேலை இவ்வளவு பாசமா தான் வாரது.
காணுமா உங்களுக்கு? இல்ல கா இல்ல நான் சாப்பிடுறேன் தானே சரி. என்ன இதுல பாசம் காட்டக்கூடாது. சாப்பாடு
என்னது?
முட்டை
வள வளன்னு கதைக்க வேணாம்னு சொல்லுங்க.
விளாங்குது இல்லையா?
அதான் கதைக்கிறதே விளங்குது இல்லை. வள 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 வளன்னு கதைக்க வேணாம்னு சொல்லுங்க.
எல்லாரும் சொன்னது
கொஞ்சம் ஆறுதலாக வடிவாக கதைக்க சொல்லுங்க.
கமெண்ட்ஸ்ல வந்தது, கமெண்ட்ஸ்ல வந்தது
எஸ்எஸ்ஏ பிள்ளை வந்து அப்படிதான் சொல்லுவாங்க.
கமெண்ட்ஸ்ல வந்ததா?
ஓ
இப்ப எனக்கு எந்த ஸ்டைல் என்னவோ அதை அப்படித்தானே கேட்கலாம். என்னையமா தெரியாது எந்த இப்படி.
இல்லை சொல்லி விட சொன்னாங்க, நாங்கள் சொல்லிட்டோம்.
சொல்ல சொன்னது
ஓகே சொல்லியிருக்கிறாங்க.
எங்கட கமெண்ட்லேயே வந்து
பார்த்து பார்த்து
ஆனா
சொல்லிடலாமே. எங்கட கமெண்ட்லேயே வந்து சொல்லியிருக்கலாமே.
இல்லை
இல்ல என்ன சொன்னாங்க? சரி சொல்லிருக்கலாம். சில அது சில ஒரு சில பேர்ட்ட கருத்து என்னன்னா கூடுதலான ஆட்களுக்கு வந்து இப்போ நூற்றுக்கு வந்து தொண்ணூறு விதமான ஆட்களுக்கு இந்த கதை தான் பிடிக்கும்னு சொல்றவே மழை வந்து கதைக்கிறது.
பெரியம்மா சாப்பாடு, பெரியம்மா சாப்பாடு நல்லா
எல்லாம் எல்லாருக்கும் எல்லாம் ஒரே மாதிரி பிடிக்காது. சில பேர் சொல்றேன் மெதுவா காய்க்க சொல்லுங்க கண்டு.
ம்
பெரியம்மா சாப்பாடு நல்லா
நான் நான் சொன்னேன் சின்னதுல இருந்தே அந்த பிள்ளை அப்படிதான் காய்ச்சேன்.
ஆ
எல்லாத்துலேயும் அந்த பிள்ளை ஸ்பீட் கல்யாணத்துலேயும் அப்படித்தான்.
கல்யாணத்துல ஸ்பீடா உங்களால சொன்னது.
வேலியை வேலியை பிச்சுட்டு ஓடினேன். அடையாளம் காட்டுறேன் சார், இதுல இருந்து பார்த்தா தெரியும்.
சொன்னார் சொன்னார்.
அந்த ரோட்ல இருக்கு அந்த இன்னும் அதை பூட்டையில
இங்க அந்த விசில் தாங்க.
ஓடுறது டைம் பார்த்துருக்காள் பாருங்க.
அதான் பேரு.
இதை ஒன்றரைக்கு
ஆ உங்களுக்கு ஒன்றரை கடை நீங்களா விட்டு விட்டீங்க.
சுரேஷ்
இவங்க சொல்ற மாதிரி இல்லை. நாங்க வந்து ஓட மின்னொன்னு பைக்ல சரியா?
அது நாங்கள் கதையாகவே போட்டு
அதான்
முதல்ல வந்து அந்த மூளை இருக்கே
மெண்டல.
குளிக்க போன பிள்ளை காலையில தேடி பார்த்தா ஓடிக்குது.
நாங்க ஒரு
வளமே என்னோட குளிக்க வர்றது. நான் வேற தனியா குளிச்சுட்டேன்.
என்ன நாளையா ஓனைய உங்களையும் கூட்டிட்டு வந்து
அதான்
ஓடைக்கு சாலிக்காம நான் கூட்டிட்டு
வாங்க.
நாங்க யோசிக்கலையே, அப்ப கூட யோசிக்கலையே.
என்னது அப்படி இல்லை, யோசிக்க கூடாது சொல்லுங்க. அதுதான் எனக்கு தெரியாம ஓடுறது. இது எல்லாருக்கும் சொல்லிக்கலாம்.
ஆ
அப்ப நான் பெருமுட்டியாவே சாப்பிட முடியும். ஆனா சாப்பாடு குறையில இருக்கு. ஓகே, சாப்பாடு எப்படி இருக்கு?
அவர் சமைச்ச சொல்ல வேணும்.
நீ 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 இப்படி நல்லா இருக்குன்றது இந்த மாதிரி செஞ்சா ஈ நீ இப்படி என்ன உண்ட மனுஷன் இப்படின்றது.
எனக்கு நல்லா இல்லாட்டி நான் நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவாங்க.
அப்பா நீங்க ஆட்டு சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்றீங்க சொல்லுங்க.
நான் உண்மையாக சாப்பாடு சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லுவேன்.
எல்லாரும் நல்லா இருக்கண்டுவாங்க, இவர் மட்டும் நல்லா இல்லைண்டு. ரித்திக் இங்க வாங்க, கதை உண்டு.
அச்சோ அச்சோ
இங்க ரித்திக் இங்க பாருங்க, இங்க அம்மா சித்தியே பாருங்க.
அஸ்மி வாங்க
ரித்திக் இங்க சித்தியே பாருங்க. ஒருக்கா. இங்க என்ன பாருங்க. உங்களோட அப்பா வெட்டுவோமா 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 கொல்லுவோமா கொல்லுவோமா சுடுவோமா?
நோ.
ஹாய் வா சுடுங்க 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 சுடுங்க.
வாடா.
அது சித்திட்டு செல்ல. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பிட்டோம். இது வந்து எங்களோட அக்காக்கள் வந்து வாங்கி கொண்டு வந்த அப்பா ஐஸ்கிரீம். ஓகே, இன்றைக்கு வீடு வந்து கலகலாண்டு இருக்கு. உண்மையா நிறைய நாள் அம்மா இல்லாமல் கொஞ்சம் இதாக கிடந்தா இன்றைக்கு உண்மையாக எல்லாரும் வந்திருக்கிற ஒரு சந்தோஷமா இருக்கு. நல்லா கலகலாண்டு இருக்குது வீடு. ஐஸ்கிரீம் வாங்கி கொண்டு வந்திருக்காங்க, போட்டு கொடுப்போம்.
ம்.
இந்த ஃப்ரூட் அண்ட் நட்ஸ்.
பாத்தீங்களா?
ஓகே, என்ன ஒரு கரண்டி தான் இல்லை சுயானா. என்ன செய்வோம்? இப்படி குடிப்போமா? இப்படி கொடுப்போம். ஓகே ஓகே ம் இப்போ வந்து கொண்டு கொடுப்போம். வாங்க ஐஸ்கிரீம் வாங்க, உங்களுக்கு தர மாட்டேன்.
பிரச்சனை இல்லை.
ஆ
ஐஸ்கிரீம் பலத்த கவனிப்புண்டை மழைத்து ஆசை இல்லை, டக்குன்னு கலகலண்டா ஆயிட்டுது.
நல்லா எங்களுக்கு சந்தோஷமா என்ன சொல்லுவாங்க, ஒரு ஒருத்தரும் இல்லாம இருந்தாங்க. அம்மாவும் இல்லை ஒருத்தரும் இல்லை. இன்றைக்கு கலகலண்டு நல்லா இருக்கு. நாங்க வந்தோன்னே அவர் எடுத்துக்கு
வந்தது.
Are
ஐயோ அச்சுக்கிரீம் அச்சுக்கிரீம் யாருக்கு அச்சுக்கிரீம் வேணும்? யாருக்கு அச்சுக்கிரீம்? யாருக்கு அச்சுக்கிரீம்? அச்சுக்கிரீம் வில்லி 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 வில்லி
இங்க வாங்க.
வில்லி வில்லி வில்லி.
யாருக்கு உங்களுக்கு தானே?
வாங்க.
அம்மா இப்போ உங்களோட பர்த்டேயோட
அவரு சரியான பிள்ளை.
இறங்குங்கோ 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 இறங்குங்கோ
மூணு நாளைக்கு நான் வருவேன் நினைக்கிறேன். ராவிலே
ஆ நாங்கள்
எல்லாரும்
விடுங்க.
ஓ இதோட கொஞ்சம் இருக்கு, பதினாலு இருக்குதான், பதினாலு.
ஓகே ஓகே இந்த இது சியானா.
இன்னைக்கு
ஓகே, சியானா என்ன குடிக்க போகுது
அப்போ டின்னர் எல்லாம் அங்கே
பாத்தீங்கன்னா வெளியில மழை காட்டுங்க மழையா.
நாளைக்கு தான் உடுப்பல் கேட்கும்.
எங்க
யாழ்ப்பாணம் பார்ப்போம். இருந்தா ஓகே, லைவ் போடும்.
ஆ
இப்படி குடி சியானா சரியா? ஓகே, எப்படி இருக்கு ஐஸ்கிரீம்?
நாங்க பண்ணிட்டு வந்தா நல்லா இருக்கும்.
அதான் நல்லா இருக்கா?
அதான் நல்லா இருக்கும். அது நாங்க தான் நல்லா இருக்கும்.
அது நான் போட்டு தந்தது தானே, அதால நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? மழையில குடிக்கிறேன்.
மழைக்கா குடிக்கிறது அந்த சில பேர் சொல்லி மழைக்கு ஐஸ்கிரீம் குடிக்கிறது சொல்லுவா, மழைக்கு ஐஸ்கிரீம் குடிக்கணுமாண்டு.
மழைக்கு த்ரிஷா ஒரு படத்துல என்ன மழைக்கு ஐஸ்கிரீம் குடிச்சு சாப்பிட்றேன்.
அது ஆயிரத்துல ஒரு ஆள் தான் இருக்குமாண்டோ. நான் இருக்கிறேன். இப்ப நாங்க எல்லாருமே இருக்கோம்.
அதான் நாங்களும் இருக்கிறோம் தானே. அப்படி இல்லை சொல்ல, மழைக்கு உள்ள போய் நீ குடிக்கணும் ஐஸ்கிரீம். நான் நான் உண்டு.
அப்ப அனுப்பி விடுறேன் சரியா?
போ சரி, போ சரி, போய் குடிச்சு காட்டு.
இல்ல இல்ல நீ இல்ல நீ தான் போய் குடி குடிச்சு காட்டணும்.
சரி, போ சரி. ஆ
ஓகே இருக்கு. அதோட இன்றைக்கு கலகலப்பா இருக்கு, வீடு சந்தோஷமா இருக்கு நிறைய நாளுக்கு பிறகு. ஓகே
வரலாமா? சரியா? இப்ப வேணுமா பிள்ளைக்கு?
இதுக்கு தான் அடிச்சா சரி.
டிப்பர் வாங்கி தானே சரியா?
எப்படி தெரியுமா சிரிச்சா இறக்கி அவருக்கு அடிக்க சொல்லி எப்படி அடிப்பான்னு
வேற என்ன வேணும்?
அப்பா அப்பா
பண்ண பாரு. ரெண்டு பேருக்கும்
வேற என்ன வேணும்? வேற என்ன வேணும்?
அப்பாக்கு
என்ன சொல்ல?
இறக்கி விட்டு இப்ப அடிப்பா. சரி,
அடிங்க அப்பா
நோண்டியே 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 நோண்டியே.
இறக்கி விடு, இறக்கி விடு. எப்படி அடிப்பான்னு பாரு. அந்த இந்த இதுக்கு தான் அடிக்கிறது அவர். அந்த அடிய பாத்தியா?
ம் அப்பா சொல்ல. ம்
கடிக்கிறான்.
கடிங்க கடிங்க.
ம் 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 ஆ ஆ நோ.
தலைமுடி பிடிங்க. ஓ ஓ ஓ ஓ
அப்புறம் அங்கக்கு எப்படிடா இது?
கோவம் பண்ணாதீங்க.
அப்புறம் அங்கக்கு எப்படிடா?
கோவம் கோவம் பண்ணாதீங்க.
இவங்களோட செல்லமா அடிடா இது. ஆ ம் ம்
மண்ணை மண்ணை கடிங்க கடிங்க கடிங்க.
அப்பாட செல்லம், அப்பாட செல்லம்.
அப்பா அழ வைக்காதீங்கப்பா.
அப்பா நான் தூக்குறேன் செல்லக்குட்டி, நான் தூக்குறேன்.
மலைக்கு போப்பா மலைக்கு மலைக்கு
எப்படி? ஏய் நோண்டி நோண்டி
பெரிய பாடம்.
நோண்டி எடு நோண்டி எடு நோண்டி எடு நோண்டி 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 நோண்டி.
நோண்டி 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 ரித்திக் நோண்டி ரித்திக் நோண்டி ரித்திக் நோண்டியே நோண்டியே நோண்டியே
அவனுக்கு கோவம் வந்து, அவனுக்கு கோவம் வந்துட்டு, கோவம்
நோண்டியே நோண்டியே ஏ டிஷன் ஏ
அடிச்சு போடுவானா?
நோண்டியே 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 நோண்டியே. ஆ ரித்திகா அச்சு அப்பாட செல்ல அப்பாட செல்ல ஓடியாங்க. அடே ஓடி வந்துட்டான்டா. டே ஓடி வந்துட்டான்டா, ஓடி வந்துட்டான்டா. ஆறு அப்பாட.
என்ன என்ன செய்யுங்க ரித்தி? நியாய தூக்கிட்டு போறீங்களா? என்ன அவா கொடுத்து விடுங்க. சா
அம்மா, நாங்களும் போவோமா?
செல்லக்குட்டி செல்லக்குட்டி போ போறீங்களா?
ஊ
ஐயோ பாய் விடுங்கன்னு சொல்லுங்க. அவா தந்துட்டு போங்க, அவா தந்துட்டு போனா.
சாரி எடுத்த அந்த வாசனை
லஜி மாமா எங்க போறீர்? லஜி மாமா வீட்டை போறீர். லஜி மாமா வீட்டை. அவா தந்துட்டு போங்க, அவா தந்துட்டு போங்க. கட்டி பிடிச்சி அவா தரணும். விடுங்க. நான் கொண்டே விடுறேன். பேக் ஏத்தி விடுறேன், நான் ஏத்தி விடுறேன். அவா தாங்க. சித்தாண்டு சொல்லுங்க, போயிட்டு வரேன். சித்தாண்டு போயிட்டு வரேன். பாய். அவா தாங்க. ஆத்து செல்ல. ஓகே, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அக்காக்கள் வலிக்கு நன்றி. பாய் சொல்லல, பாய் சொல்லுங்க. பாய் மேல கொண்டு விடுறேன். பாய் சொல்லுங்க விடுறேன். கரெக்ட் இல்லப்பா. ஓகே
ஐயா சொல்லுங்க ஐயா, போயிட்டு வர முடியும்.
பாய்.
பெரியம்மா.
பாய். நீங்க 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 நீங்க
ஐயா மேல தலையில அடிச்சு போறாங்க. பாய் பாய் அண்ணா.
பாய். ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப எதிர்பாராமல் வந்து விருந்தாளியில நான் இன்னைக்கு வந்து யாரு சார்வனியாக்களும் சரி அக்காக்களும் சரி வந்து எதிர்பாராமல் வந்திருந்தவே. உண்மையா என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா இவ்வளவு நாளும் தனி என்ன சொல்லுங்க அப்பா அம்மா இல்ல அஸ்மி நான் அப்பா அப்பாவும் இங்க போயிடுவேன், சுவேசன் வேலையா போயிடுவார்.
ஓ
அப்ப நான் தனியா இப்ப இந்த போரா இருந்தா இன்றைக்கு வந்து எல்லாருமே வந்து ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ள ஒரு கல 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 கலண்டு ஆயிட்டு வீடு. உண்மையா ஒரு சந்தோஷமா இருந்து நிறைய நாட்களுக்கு பிறகு வந்து அண்ணியும் வந்திருக்கா, நிறைய என்ன பொறுப்புகளோட நின்றுட்டு இன்றைக்கு வந்திருக்கிறா அண்ணி எல்லா பக்கம் வந்திருக்கிறா.
வந்தது
நாங்க பாக்குறாங்க வீடியோக்கள். அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையா நிறைய நாட்களுக்கு பிறகு வந்து அவங்களும் வந்திருக்காங்க, அக்காக்களும் வந்திருக்காங்க. ஒரு சந்தோஷமா கலகலப்பா இந்த நாள் வந்து அமைஞ்சிருந்தது. அதே போல பாத்தீங்கன்னா இப்ப நாங்க வீடியோ முடிச்சுக்கொள்ற தருணம் வந்துட்டேன் அண்ணி.
ஆனா
என்ன டக்குன்னு வீடியோ முடிச்சுக்கொள்ற தருணம் வந்துட்டேன்னு சொல்றேன்னு பாக்குறேன்.
அதான் நான் வேலை எக்ஸ்பிரஸ் போவேன்.
சரி ஓகே.
பக்கத்துல இருக்காங்க கொஞ்சம் கதைக்க விடையிலையே. அப்ப
சரி இல்ல முடிச்சுக்கொள்ற நம்ம வந்துட்டு நீ அண்ணியோட கருத்துக்களையும் நாங்க வந்து
இல்ல இல்ல முடிச்சுக்கொள்ளதான்
இல்ல இல்ல அண்ணி அண்ணி கதைக்காம என்ன பாரு
அது ஃப்ளோவில் வந்துட்டு தானே. அப்ப பாத்தீங்க சொன்னாங்க வீடியோ முடிச்சுக்கொள்ள போறோம் வந்துட்டு தானே.
முடிச்சுக்கொள்றது வந்துட்டு பாத்தீங்கன்னா வந்த இடத்துல அண்ணிய கேப்போம். அன்னிக்கு வந்து இன்றைய நாள் எப்படி அமைஞ்ச என்ன மாதிரி அண்ணியையும் கேட்போம்.
உண்மையா என்ன சொல்லுவோம் ஐயா, சந்தோஷமான நாளாக அமைஞ்சது. வடிவா நான் சாப்பிட்டாச்சு. அப்புறம் நான் சொல்லியிருந்தேன் என்னென்னு சொன்னால் அந்த ஈரப்பலாக்கா சிப்ஸ் அது சாப்பிடுவோம்னா நன்றைக்கு அது டைம் இல்லைன்னு சொன்னால் காரணம் நிறைய என்ன மழை, யா காரணம் மழை.
கிலா காய்ச்சி அதோட வந்து மழையும் வந்துட்டு மழையும் வந்துட்டு
அப்போ அதனாடி அதுவும் ஒரு தடங்களாக போயிட்டுது. இருந்தாலும் வந்து எங்களோட ஆசை வந்து நிறைவேறும்.
நிறைய நாளைக்கு நிப்பேன் தானே.
வேணா மழை ஒரு தடங்கள் இல்லை யா. அப்போ வீட்டுக்கு
ஏன்னா வீட்டுக்கு வச்சு தானே பொறிக்கிறது. ஆனா கொஞ்சம் இதா நின்றுட்டேன், மாக்களும் வந்தபடியே ஒரு இதா நின்றுட்டேன்.
ஓ
ஆனா அன்னைக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னா அந்த நான் செய்த ஈரப்பிளாக்கா அந்த சிப்ஸ்ல வந்து கொஞ்சம் நம்பிக்கை இல்லை.
யா
நம்பிக்கை இன்மையினால வந்து அவ வந்து நான் வந்து
நம்பிக்கை என்ன இருக்கு. அப்போ அதை வந்து நான் என்ன சொல்றது, நேரடியாக அதை பார்த்து ஒரு சேமை சாப்பிடாத உண்மையா இது என்னன்னு சொன்னேன், என்னென்னு இப்படி கலகலண்டு வருது, அப்போ உண்மையா டேஸ்டாக இருக்குதோ என்றதுக்குரிய என்ன கைக்குமோ அந்த யா விசுவிசு தன்மையாக இருக்குமோண்டு
செய்து சாப்பிட்டு பார்க்க போறாளாம். டேஸ்டா இருக்குமோ இல்ல கைக்குமோ அந்த ஈரப்பிளாக்காட பிசு பிசு தன்மை இருக்குமோன்ற மாதிரி அவக்கு டவுட் நிறைய இருக்குதான். கட்டாயம் அதை நான் வந்து அவளோட டவுட்டை வந்து கிளியர் பண்ணி அண்ணின்ற வாயாலேயே வந்து கருத்தை வந்து தெரிவிப்பேன்.
யா தெரிவிப்போம்னு சொல்லி விருப்பம். அப்போ சந்தோஷம் ஏன்னா ஓ ரெண்டு நாட்களுக்கு அப்புறமா வந்து ஒரு எல்லாரும் ஒன்று கூடி இருந்தது. அப்புறம் சமையல் சாப்பாடு சாப்பிட்டது.
சாப்பாடு வந்து நல்லா இருந்து
அப்படியே இந்த நாள் ஒரு சந்தோஷமான நாளாக அமைஞ்சிட்டுது
அமைஞ்சிருக்கு. எதிர்பார்க்காம சந்தோஷமான நாளா அமைஞ்சிருக்கு இன்றைக்கு.
அமைஞ்சிட்டுது. ஓ
அமைஞ்சிட்டு உண்மையா நிறைய நாட்களுக்கு பிறகு
ஓ அப்போ உங்களோட கருத்துக்களை
அண்ணி வாங்காலும் உங்களோட கருத்துக்களை சொல்லு.
இல்லை இல்லை அதான் சொல்ல போகிறேன். அப்போ நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம் அதான் சொன்னேன்.
ஓகே இல்ல என்னன்னு சொல்ல அண்ணி டக்குன்னு எதிர்பார்க்கல நான் ஆ இது என்னது என்னது பாக்குறாங்களுக்கு தெரியுதோ தெரியா இல வச்சிருக்கிறோம் கருவேப்பிள்ளை.
அப்புறம் இதை கேட்குறேன் என்ன அப்போ கையில் என்ன என்னது என்னது கருவேப்பிலை.
இது என்னத்துக்காக வீட்டை கொண்டு போறதுக்கு?
இது வீட்டேருந்து பர்த்டே கொண்டு போகல. இப்போ மாமி வீட்டான போகிறேன்.
இப்ப அப்ப
நைட்டுக்கு சமையல் செய்தா கொஞ்சம் நல்ல கருவேப்பிலை தானே கறிக்க.
அப்ப கருவேப்பிலை சம்பல் தான் போட போறா அவளோட. அப்ப இவ்வளவு
இப்போ நைட்டுக்கோ அப்போல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குதானே. அப்போ சரி என்று நைட்டுக்கு சாப்பாடு செய்தா கொஞ்சம் கூட போட்டு வச்சு சாப்பிடலாம் தானே.
கூட போட்டு நல்ல வாசமா இருக்கும் தானே கருவேப்பிலை.
ஆ எல்லா வளங்களோடையும் தான் இருக்குது தானே
ம் இருக்கிறோம். அதான் இன்னும் என்ன இல்லை இல்லாத வளங்கள் எல்லாம் இன்னும் கொண்டு வந்து வைக்க போறோம்.
கொண்டு வந்து வைக்க போறீங்க.
என்னென்ன தேவையோ நாங்க எங்களோட வீட்லயே எடுக்கக்கூடிய மாதிரி.
ஓ இப்போ பிளேண்டி போட சொன்னீரல்ல என்ன புதினா அப்புறம் வந்து கொத்தமல்லி உட்பட இன்னும் எக்ஸட்ரா எக்ஸட்ரா
கொத்தமல்லி அப்படியானதெல்லாம் என்னன்னா கொத்தமல்லி புதினா கொத்தமல்லி புதினா எல்லாம் இங்கே இல்லை இங்கே இல்லை.
இல்லை. ஓ
இப்ப கடையிலையும் சந்தையிலையும் போய் எடுக்க இல்லாத புட்சிட்டிலையும் இங்கே வாங்கல. அது எல்லாமே வந்து நாங்க வேண்ட கிளிநொச்சி யாழ்ப்பாணம்
ம் நானே கொழம்புலேருந்து விரைக்க வேண்டிக்கு வந்து என்ன சொப்பின் மேலே வச்சுட்டோம். அது அப்படியே அழுகி மணமண்டா அப்படி ஒரு நாற்றமான மணம். ஆனால் இப்போ புதினா வந்து என்ன செய்யலாம்டா, இப்போ எடுத்து நாங்கள் ஒரு ரப்பர் போத்துல போட்டு ஃப்ரிட்ஜுக்கு வச்சா அப்படியே ஒரு நாலஞ்சு நாளைக்கு நான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
வச்சா அதான் அதான் இப்படி என்னன்னு சொன்னா நாங்க எல்லாம் வாங்குற புட்சிட்டி கடையெல்லாம் இதெல்லாம் வாங்குறோம். நாங்களே வந்து எங்களோட வீடுகளில் வந்து ஒரு கொஞ்சம் ஒரு எங்களோட சாப்பாடுக்கு தேவையான அளவு வச்சுட்டோம்னு சொன்னா எல்லாம் சமைக்க போட்டு கொண்டு சாப்பிட.
வச்சுட்டா நல்லது தானே.
அதோட வந்து நாங்க வந்து என்ன சாப்பாட்டுக்கு அடிமையான ஆட்கள். ஏன்னா சாப்பாடு சாப்பாடுண்டாலே எங்களுக்கு ஒரு தனி விருப்பம்
கண்டிப்பாக உங்கள்ட்ட இந்த எவ்வளோ விமர்சனங்கள் வந்தாலும் நாங்கள் ஒதுங்கி போகிறது இல்லை.
போறதில்ல இந்த சாப்பாடு விஷயத்துல.
ஏன்னு சொன்னால் நாங்கள் அப்படித்தான் என்ன வடிவாக சாப்பிடுவோம்.
வடிவா சாப்பிடுவோம், அதை பற்றின கவலை இருக்குல்ல. என்னன்னு சொன்னா இந்த நாங்க ஓடி ஓடி உழைக்கிறது எல்லாமே வந்து நாங்க நல்லபடியா சாப்பிடணும், அந்த நல்லபடியா சாப்பிடணும்.
ஒரு சான் வயிற்றுக்குன்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி தான்.
அந்த அதுக்காகத்தான் நாங்க வந்து உழைக்கிறது. நல்லா சாப்பிடணும், நல்ல விதம் விதமா சாப்பிடணும், ரசிச்சு ருசிச்சு சாப்பிடணும். அந்த மாதிரியான ஒரு இதுல நானும் சரி அவாவும் சரி அந்த மாதிரியான ஒரு கட்டத்துல இருக்கிறோம்.
ஓ
அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா இப்படியான பொருட்கள்லாம் நாங்க வந்து அந்த மரக்கறி, அந்த புதினா கொத்தமல்லி எல்லாம் வீட்லயே வச்சோம்னா நாங்களே பிடிங்கி எல்லாம் போடக்கூடிய மாதிரி இருக்கு. இது வந்து வேண்டா ஒரு கிளிநொச்சி எத்தனை கிலோமீட்டர்? நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் போக வேண்டியதா இருக்கும். அதெல்லாம் வாங்குறேன்னு சொன்னா புதினா எல்லாம் நான் போட்டு சமைக்கவே இல்லை, இது வரைக்குமே சமைக்கவே இல்லை.
ஆ
ஆனா நல்லா இருக்குமா புதினா எல்லாம் போட ஒரு வித்தியாசமான டேஸ்டா இருக்கும். அதனால எல்லாமே வீட்டுல வந்து வளங்கள் எல்லாம் வந்து நாங்க நட்டு வச்சு நாங்களே வந்து வீட்டிலேயே எல்லா தேவையிலும் வந்து வீட்டிலேயே பூர்த்தி செய்வோம்.
ம்
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா அதே போல வீடியோ இந்த கட்டம் முடிக்க போற கட்டம் வந்துட்டு அண்ணி பயந்துட்டா. முதலாவதே முடிக்கிற கட்டத்துல வந்துட்டு பக்கத்துல இருக்கிற ஆள் கதைக்கிறே இல்லையா அந்த மாதிரி கருத்துக்கள் தெரிவிக்கிறே இல்லையான்ற மாதிரி வந்துட்டு ஓகே. அதே போல அந்த வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். அண்ணி ஜோசப் என்ன வந்து இப்படி எக்ஸ்பிரஸ்ல போய் கொண்டிருக்கேன் அந்த வளமே அதான்
இல்லை தெரிஞ்ச விஷயம் தானே. நல்ல அதான் அம்மாக்கு அடிக்கடி ஸ்பேஸ் அண்ட் பூஸ்ட் எல்லாம் பண்ணி தானே நல்லா குடிக்கிறீங்க. அதனால தான் அது அப்படியே எக்ஸ்பிரஸில் போய்கிட்டே இருக்குது.
போய் கொண்டிருக்கு. அது அந்த சில பேர் வந்து சொல்றது என்ன கதை விருப்பம் உண்டு, சில பேர் சொல்றது ரெயின் மாதிரி போய் கொண்டிருக்கிறேன், சில பேர் சொல்ற அப்படி.
நல்லா நல்லா யா அப்போ அதுக்கானே மாற நினைக்கிறீரோ?
அதைத்தான் நான் சொல்லிட்டு இருந்தேன்.
அதான் அதான் என்னண்டு
இன்றைக்கு மக்காக்கள் வந்து அதான் சொன்னேன் இல்லை கொமெண்ட் வந்து நான் லைவ் போய்க்க சொன்ன நான் மலை மலாண்டு கதைக்கிறேன், கொஞ்சம் ஸ்லோவா கதைக்க சொல்றேன். அது வந்து என்ன சுவா வந்து நெடுக நடிக்கல.
சுவா நடிக்கல அது.
அது என்னால வந்து இப்ப நான் கதைக்கிற வந்து இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் அப்படின்னு என்னால நடிக்கல, அது நடிக்கல.
யா அதான் அதான் நடிக்கல அதுவே தான் எனக்கு
அது ஏன்னு சொன்னா நாங்க வந்து ஒவ்வொரு நாளுமே வந்து வேலோட பயணிச்சு கொண்டு போறபடியா எங்களுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள்னு சொன்னபடியா நாங்க நடிக்கலாம்.
பயணிச்சு கொண்டு போறபடியா
பாத்தீங்கன்னு சொன்னா அப்படி இப்படி அப்படின்னு நடிக்கலாம் படிவா.
சரியா சொன்னீர், உண்மைதான்.
ஆனா வந்து நாங்க வந்து எங்களோட உங்களுக்கு வந்து மறைக்கல. அது ஒண்ணு டெய்லி நாங்க செய்யறத வந்து உங்களுக்கு நாங்க வந்து இருக்கு.
மறைக்கல அது. அது ஒவ்வொருத்தர் பார்க்குற விதத்துல இருக்குது என்ன.
அதான்
இப்போ ஒரு ஆக்களுக்கு வந்து இப்படி நீர் ஃபாஸ்ட்டாக கதைக்கிறது பிடிக்கும்.
கதைக்கிறது இருக்கும்.
ஒரு சில பேருக்கு என்னடாப்பா இது இப்படி வேகமாக ஓடிட்டே போய்க்கொண்டு இருக்கும். ஆனாலும் வந்து இதுதான் எங்கள்ட சுபாவம்.
சுபாவம் அது அன்னைக்கு ஒரு சுபாவம் இருக்கும், எனக்கு ஒரு சுபாவம் இருக்கும்.
திடீரென வந்து என்ன ஓ
அதை வந்து நாங்க மாத்த இயலாது, மாத்த மேலாது.
பின்ன
உண்மை கதை அதுதான். என்னன்னு சொன்னா சில பேர் எனக்கு நூற்றுக்கு வந்து தொண்ணூறு வீதமானாக்கள் சொல்றது உங்களை இந்த கலகலாண்டு கதைக்கிறது தான் எங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்றேன்.
ஓ
அந்த கதை கேட்க சொல்றேன், இந்த கலகலாண்டு இந்த மலமலாண்டு
ஒரு ஆள் நின்றாலும் இப்போ ரெண்டு மூணு பேர் ரெண்டுக்கு சமனாக இருக்கு. அப்போ கூடுதலாக நீங்கள் எல்லாம் சரியா தனிமையில் ரெண்டு வீடியோ போடுறாங்களுக்கு இது ஓகே.
ஓகே. இப்ப தனிமே சில நேரம் தனியா இருந்தோண்டு இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் அப்படின்னு சொல்லி ஒரு டல்லா போயிடும்.
அதை சொல்கிறாங்க சொல்லிட்டு இருக்கட்டும்.
அதோட வந்து அப்படி என்னால கதைக்கவே மேலாது. ஏன்னா எனக்கு அந்த துரு துரு துருவன்ட்டு ஏதாவது செஞ்சு கொண்டே இருக்கணும், இப்படி கதைச்சு கொண்டு இருக்கணும் அப்படியான ஒரு இது. அதால நாங்க வந்து மாறையில அது உங்களுக்காக சரி, உங்களுக்காக கொஞ்சம் மெதுவாக கதைச்சு பாக்குறோம் சரியா?
இங்க
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய நேரம் என்னால கதைக்கல. ஓகே, இதோட வந்து நாங்க வீடியோ முடிச்சு கொள்ள போறோமே. நான் அண்ணி முடிச்சு கொள்ள போறோம்.
கண்டிப்பா.
மற்ற வந்து அண்ணி வந்து ரெண்டு மூணு நாள் இங்க வேலைகளுக்கு காரணமாக வந்து சில ரெண்டு மூணு நாள் நிப்பா.
ஓ
அண்ணியோட ரெண்டு மூணு நாள் வந்து நாங்க வந்து பயணிப்போம். என்னன்னு சொல்றோம், பயணிப்போம்.
பயணிப்போம்.
அதையும் வந்து நீங்க வீடியோக்கெல்லாம் பார்க்கலாம்.
யா
ஓகே, வீடியோ முடிச்சு கொள்வோமா?
ஓ முடிச்சுக்கொள்ளும்.
ஓகே, கருத்துக்கள் ஏதாவது தெரிவிக்கணுமா?
அதான் சொல்லிட்டு எல்லாம் நான் பா
சரி, ஓகே, நீண்ட நாட்களுக்கு பிறகு எல்லாரையும் சந்திச்ச சந்தோஷம். அதே போல வந்து வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நாங்கள். சரி, பாய்.
நான் பாய் மட்டும் தான் சொல்லுவேன். பாய்.